தருவாங்களே நடுவர் அவர்களே.
ஆ.
அது இல்லை, அது என்னன்னா அந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானம் மாதிரியே இருக்கும். செய்வாங்களா மாட்டாங்களா அந்த மாதிரியே இருக்கும்.
ஓ ஓ.
அதே மாதிரிதான் இவங்களோட பேச்சும் அப்படியே தண்ணீர் எழுதுற மாதிரியே இருக்கு நடுவர் அவர்களே.
அவங்க பேச இப்படி ஒரே தான் உரசியப்பா.
நடுவர் அவர்களே, இறுதியில் ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன்.
நிறைய அதோட முடியுது.
ஒரே ஒரு கதை, அதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆமா. ம்.
ஒரு மாணவன், ஒரு தமிழாசிரியர், ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மாவட்ட அளவில் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது அந்த பையனுக்கு.
சொல்லு. ம் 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 ம்
வாய்ப்பு கிடைச்சது மட்டுமல்லாம கூட்டு போறதுக்கு ஆள் இல்லாம அந்த பையன் தவிக்கிறான்.
ம் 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 ம்
நல்லா அடிகோடிட்டு பார்க்க வேண்டும். கூட்டு போறதுக்கு ஆள் இல்லாம அவன் தவிக்கிறான்.
ம்
அப்போது அந்த தமிழாசிரியர் இரவோடு இரவாக முடிவு செய்து காலையில விட்டு முடியாம 6 மணிக்கு அவன் வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறார். வாடா, நான் உன்னை கூட்டு போறேன்.
ம்.
எவனோ ஒருத்த வாய்ப்பை கொடுக்கிறான், என் பிள்ளைக்கு நான் ஊக்கம் கொடுத்தா என்னடா அப்படின்னு வந்து நின்றாரு. அதெல்லாம் நான் கொடுப்பதே மேன்மை.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை.
அவன் அந்த போட்டியில் தோற்று விட்டான் நடுவர் அவர்களே.
ஆ.
அவன் அரசியல்வாதி அல்ல.
ம்
அவன் அரசியல்வாதி என்றால் அடுத்த 5 வருடங்கள் இவன் என் பிடியில் என்று நினைத்து லேசாக விட்டுருவாங்க.
ம் ம்
ஆனா அந்த பையனுக்கு மனசு கேட்க அழுகிறாரு.
ம் ம்
அப்ப இதை விட ஏராளமான மேடைகள் உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது.
ம்
வாய்ப்பை கொடுப்பவர்கள் நிப்பாட்டுவதில்லை, பெற நீ ஏன் நிப்பாட்டுற?
ம். சூப்பர்.
அதான் நடுவர் அவர்களே, அதான் நடுவர் அவர்களே, நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, அவர் அன்னைக்கு அந்த பையனுக்கு ஊக்கம் கொடுத்தாரு.
கொடுத்தவனே நிப்பாட்டலையா, நீ என்ன நிப்பாட்ட? ம்.
மறு வருஷம் அதே போட்டியில் அந்த பையன் முதலிடம் பெற்றான்.
சூப்பர்.
அப்போ அவன் முதலிடம் பெற்றான் உடனே பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க.
அருமை அருமை.
தோழி அவர்கள் அடுத்ததா பேச போறாங்க, அண்ணன் பெற்றாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட சொன்னாரு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
ம் ம்.
ஆனா அதுக்கு நான் இடம் கொடுக்க போறது கிடையாது. அந்த இன்பமானது அந்த பையனுக்கு பருவகாலம் மட்டும்தான், நிலையானது கிடையாது.
என்று சொல்லி.
அப்படிதான் நடுவர்களே என்று சொல்லி அந்த பையன் வேற யாரும் கிடையாது, நான் தான்.
ம் ம். அருமை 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 அருமை.
அந்த ஆசிரியர் பெருந்தகையார் யாரும் கிடையாது, என்னுடைய அன்பு ஐயா அவர்கள்.
நிறைவு. தியாகராசன் ஐயா. அருமை. உன்னுடைய வரலாற்றையே சொல்லிட்ட.
நடுவர் ஐயா அவர்களே, இறுதியில் ஒன்னே ஒண்ணு சொல்லி விடைபெற்றுக்கிறேன்.
இன்னும் ஒன்னா?
என்ன அப்படின்னா, எனக்கு வாய்ப்பை கொடுத்தது ஐயா அவர்களே, நடுவர் ஐயா அவர்களே, எனக்கு வாய்ப்பை கொடுத்தமையால் நீங்கள் மேன்மையில் இருக்கின்றீர்கள்.
சரி. ம் ம். எனக்கு தீர்ப்பு சொல்ல மைக் இல்லையா? ம் ம் ம். ரைட்.
எவ்வாறு கொடுப்பதனால் நம்ம எல்லாரையும் பேசுறதுக்காக வாய்ப்பை கொடுத்த அவங்க நம்மளை பொறுத்தளவுக்கு மேன்மையில் இருக்கிறாங்க.
ம் ம் ம். ரைட்.
ஆகையால் கொடுத்த அவர்கள் இல்லை என்றால் பெற்ற நாம எங்க இருப்போம்?
ம் ம். நன்றி, வணக்கம்
அம்மா அவர்கள் பேசினாங்க, பெற்றது பெறுபவர்கள் இல்லை அப்படின்னா தருபவர்களுக்கு வேலையே இல்லை அப்படின்னாங்க.
அம்மா. ஐயா. ஆ.
எந்த ஒரு இடத்துல தர்ற செயல் நடக்குதோ பெறுபவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள்.
ம்
உருவாக்கப்படுற யாரும் முதன்மையானவர்கள் அல்ல.
ம்.
இறுதியில என்னுடைய பாட்டன் முண்டாசுக்கவி பாரதியின் ஒரு கவிதை வரியோட முடித்துக்கிறேன்.
ஆ.
அவனும் இந்த உலகத்துக்கு கவிதையை கொடுத்தான்.
அருமை, சொல்லி முடிப்பா.
தேடிச்சோறு நிதந்தென்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உள்ளன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் மீது கொடும் கூற்றுக்கிற என பின்மாயும் பல வேடிக்கை மனிதனைப் போல நான் வீழ்வேன் என நினைத்தாயோ அப்படின்னு முடிச்சிடறான்.
அருமை அருமை அருமைடா. நன்றி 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 நன்றி.
இத்துடன் நடுவரையா அவர்களின் அழகை போன்று இங்கே நடுவரையா அவர்களின் அழகை போன்று, அதாவது நானும் முயற்சி பண்ணி பார்த்தேன், ஐயாவை வந்து நேர்மறையாவே பார்ப்போம், எதிர்மறையா வேணாம் அப்படின்னு முயற்சி பண்ணி பார்த்தேன்.
அருமை. திருப்பி சொல்லு. சரி, நல்லா கேட்கட்டும்.
ஆனா இங்க இருக்கிற எல்லாருமே ஐஸ் வைக்கிறதுல என்னைய விட 2-3 படி மேல இருக்கிறாங்க. அப்ப நான் அவங்களுக்கு ஒரு இன்ச்சா தட்டி விடணும்ல, அதனாலதான்.
ஓ, அது உண்மை இல்லை அப்ப.
நடுவரையா அவர்களே, அழகு என்பது உள்ளத்தில் இல்லை, அகத்தில் இல்லை.
சரி சரி, போன்று முடிச்சிரு முடிச்சிரு.
அதாவது இப்ப என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, குழப்பி விட்டீங்க பாத்தீங்களா, பாயிண்ட் எடுக்க முடியாது.
இல்லை இல்லை இல்லை, வேண்டாம், நீ முடிச்சிரு.
ஐயாவின் அழகை போன்று இங்கே பேசி அமர்ந்திருக்கும் ஐயா அம்மா, இனிமே பேச போற தங்கை அவர்களின் பேச்சு திறனை போன்று இங்க பாவம் போல கேட்டுக்கிட்டு இருக்கிற மக்களை போன்று அன்பான தீர்ப்பை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.
நீங்க பெறதுக்கு கொடுக்குறீங்களோ, கொடுக்கறது கொடுக்குறீங்களோ, கொடுக்குறீங்கல்ல, அதான் விஷயம்.
அது
கொடுக்கறதுனால நீங்க மேன்மையில இருக்கிறீங்க. ஆகையால்
போயா.
இந்த ஒரு நல்ல தீர்ப்பு, நல்ல வாய்ப்பை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.